பெரிய மனிதர் போர்வையில் ஒரு விளக்கா பையன் போல், ஒரு பொறுக்கி பையன் போல், ஒரு சில்லறை பையன் போல் இன்னைக்கு பேசிக் கொண்டிருப்பவர் டெட்பாடி எடப்பாடி பழனிசாமி. ஒரு எதிர்கட்சி தலைவர், 4 வருஷம் இந்த நாட்டுல முதலமைச்சராக இருந்த ஒரு ஆளு தராத்தரம் இல்லாம, ஆனா உன் கட்சியில் இருக்கிற நாலாந்தர பேச்சாளர் மாதிரி நீ இறங்கி பேசுறேன்னா அப்புறமா என்ன மயித்துக்கு நான் உனக்கு மரியாதை தரேன். அண்ணன் உதயநிதி குறித்து பேசுவதற்கு டெட்பாடி எடப்பாடி பழனிசாமி உனக்கு எந்த தகுதி இல்லை. அண்ணன் உதயநிதியினுடைய கால் செருப்பு தூசி கூட எடப்பாடி பழனிசாமி இல்லை. வாலிடார் உதயநிதி சொல்றியே, நீ விளக்கு புடிச்சு பாத்தியா? நீ எல்லாம் ஒரு தலைவனா? என்னடா புறம்போக்கு, நீ பாத்தியா? ஒரு மரியாதையா பேச தெரியல. ஒரு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எப்படி பேசணும்னு தெரியல, ஒரு மரியாதை தெரியல. பாலிடால் குடிக்க வேண்டியவன் யாருன்னு கேட்டா எடப்பாடி நீ. சசிகலா கால் உனக்கு முதலமைச்சர் பிச்சை போட்டுச்சு வக்காலி, அன்னைக்கே நீ பாலிடால் குடிச்சிருக்கணும். பாலிடால் எடப்பாடி பழனிசாமி. அதிமுக விஜய் கிட்ட அடமானம் வச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி பாலிடால் குடிக்க வேண்டிய யாருன்னு கேட்டா நீ பாலிடால் குடி. இன்னைக்கு எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி காரி துப்புறாங்க, உனக்கு தெரியுமா? அது போயும் போய் விஜய் காலில் விடுறிய. ஒரு கொலகாரி, சூன்யக்காரி, ஜெயலலிதாவை கொன்னவோ அந்த கொலகாரி, அந்த திருட்டு முண்டை, அவ சசிகலா காலில் போய் விழுந்துதான் அவ கால் போட்ட பிச்சை தான் உனக்கு முதலமைச்சர் பதவி. அரசியல் ஆண்மையில எடப்பாடி பழனிசாமி ஆனால் உதயநிதி கேட்கக்கூடிய கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடியவில்லை. அதிமுகவின் கொடியை மோந்து பார்த்தா ஜெயலலிதாவின் ஊழல் வாடை, எடப்பாடி பழனிசாமியின் ஊழல் வாடை, அதிமுக முன்னாள் அமைச்சருடைய ஊழல் வாடை தான் அடிக்கும். என்ன மயிரிடா எடப்பாடி உங்கள்கிட்ட திறமை இருக்கு? எங்க தலைவர் தளபதியை பார்த்து திறமையற்ற முதலமைச்சர் என்று உனக்கு என்னடா திறமை இருக்குது? உங்க கட்சியில இருக்கிற நாலாந்தர பேச்சாளர் அந்த ஐட்டம் பேசுற மாதிரி ஆம்பளை ஐட்டம் அரசியல் ஐட்டமா இருக்க எடப்பாடி நீ குடுறா பாலிடார் குடிச்சு நீ சாவுடா. விஜய் காலில் போய் உழுந்து கிடக்குற. Maichennai 360 YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, அதிமுகவின் பொதுச் செயலாளர், எதிர்கட்சி தலைவர், பெரிய மனிதர் போர்வையில் ஒரு விளக்கா பையன் போல், ஒரு பொறுக்கி பையன் போல், ஒரு சில்லறை பையன் போல் இன்னைக்கு பேசிக் கொண்டிருப்பவர் யார் என்று கேட்டால் டெட்பாடி எடப்பாடி பழனிசாமி. இப்படி பேசுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டா, ஒரு எதிர்கட்சி தலைவர் 4 வருஷம் இந்த நாட்டுல முதலமைச்சராக இருந்த ஒரு ஆளு தராத்தரம் இல்லாம தரங்கட்டு பேசும்போது அப்படிப்பட்ட நபர்களுக்கு மரியாதை கொடுத்து பேச வேண்டும் என்கிற அவசியம் குடியாத்தம் குமரனுக்கு கிடையாது. நான் எடப்பாடி பொறுத்த மட்டில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, எடப்பாடி அவர்களே, அண்ணன் எடப்பாடி பழனிசாமி தான் நான் பேசிட்டு இருந்தேன். ஆனா உன் கட்சியில் இருக்கிற நாலாந்தர பேச்சாளர் மாதிரி நீ இறங்கி பேசுறேன்னா அப்புறமா என்ன மயித்துக்கு நான் உனக்கு மரியாதை தரணும். மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர், நாளைய தமிழகம், அன்பகத்தின் மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் 5ஆம் தலைமுறை, திராவிட இயக்கத்தின் குலக்குழந்து, தலைவர் கலைஞரின் பேரப்பிள்ளை, தலைவர் தளபதியின் வீரப்பிள்ளை, எதிர்கால தமிழக முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே ஒருமையிலே தேவையில்லாமல் அவதூறு பரப்புவது, அவரை குறித்து பொய்யான செய்திகளை பரப்பும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு நான் என்ன மரியாதை கொடுக்கணும்? நான் எடப்பாடி கேட்கிறேன், நீ ஈரோட்ல பேசின கூட்டம், நீ குமாரபாண்டியில பேசின கூட்டம், தொடர்ந்து நான் பதில் கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா இந்த பதிவு எதுக்காகன்னு கேட்டா, மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினை பார்த்துட்டு நீ சொல்ற எடப்பாடி டெட் பாடி சொல்ற, உதயநிதிக்கு என்ன வயசு, உனக்கு என்ன வரலாறு இருக்குது? கலைஞருடைய பேரப்பிள்ளை திரு ஸ்டாலினுடைய பிள்ளைன்றது விட்ட வேற உனக்கு என்ன வேற வரலாறுன்னு கேட்கிற எடப்பாடி கேட்கறேன். அதான் ஐயோ மயிறு பெரிய வரலாறுமே அதான்யா. கலைஞருடைய பேரப்பிள்ளைன்றது மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு மிகப்பெரிய வரலாறு. தளபதியினுடைய பிள்ளை என்பது ஒரு மிகப்பெரிய வரலாறு. அதை தாண்டி அவர் ரெட் ஜெயிண்ட் மூவிஸ் ஆரம்பித்ததற்கு முன்னால், திரைத்துறைக்கு வருவதற்கு முன்பே முரசொலி பத்திரிகையினுடைய நிர்வாக இயக்குநராக இருக்கிறார். நீ முரசொலி படிச்சவன் தானே, உங்க அம்மா முரசொலி படிச்சவங்க தானே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் முரசொலி கையிலே வச்சிருப்பார். அந்த முரசொலி பத்திரிகைக்கு நிர்வாக இயக்குநராக இருந்தார். எனவே முரசொலி பத்திரிகைக்கு நிர்வாக இயக்குநராக இருந்து அதன் பிறகு அரசியலிலே பொறுப்புக்கு வந்து அமைச்சர், துணை முதலமைச்சர். எனவே அண்ணன் உதயநிதி குறித்து பேசுவதற்கு டெட் பாடி எடப்பாடி பழனிசாமி உனக்கு எந்த தகுதி இல்லை. அண்ணன் உதயநிதியினுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட எடப்பாடி பழனிசாமி இல்லை. அண்ணன் உதயநிதியினுடைய கால் செருப்பு தூசிக்கு கூட எடப்பாடி டெட் பாடி நீ சமம் இல்லை. You are not equal for our அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ஸ்லிப்பர்ஸ் டஸ்ட் ஆல்சோ. இதை முதலில் நான் பதிவு செய்கிறேன். பாலிடார் உதயநிதி சொல்லிட்டு சிரிக்கிறிய, என்னடா நீ வந்து விளக்கு புடிச்சு பாத்தியா? பாலிடார் உதயநிதி சொல்றியே, நீ விளக்கு புடிச்சு பாத்தியா? நீ எல்லாம் ஒரு தலைவனா? உனக்கு எப்படி பேச வருது? உனக்கு நான் அப்புறம் என்ன மைத்திர நான் உனக்கு நான் மரியாதை தரணும் எடப்பாடி பழனிசாமிக்கு? பாலிடார்ல பேசுறேன், என்னடா புறம்போக்கு நீ பாத்தியா? ஏங்க இந்த ஆள் ஏங்க இப்படி பேசக்கூடாது? உன் கட்சியில ஒரு பேச்சாளர் ஒருத்தி இருக்கிறான் விந்தியான்னு சொல்லி, அவதான் பேசுவா இப்படி. அப்போ அந்த ஐட்டம், அந்த நாலாந்தர பேச்சாளர் நடிகை விந்தியாவுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் வித்தியாசம் இல்லையா? அப்ப நீயும் ஐட்டம் விந்தியா மாதிரி நீயும் வந்து ஆம்பளை ஐட்டமா எடப்பாடி பழனிசாமி? எங்க மாண்புமிகு அண்ணன் உதயநிதி பத்தி பாலிடால் என்ற bloody nonsense, stupid idiot of the nonsense. ஒரு மரியாதையா பேச தெரியல. ஒரு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் எப்படி பேசணும்னு தெரியல, ஒரு மரியாதை தெரியல. அதே மாதிரி உங்க கட்சியில் ஒரு பேச்சாளர் ஒருத்தி இருப்பா, திண்டிவன் அமுதான்னு. அவ திமுக இருந்து போனவதான், அவதான் எப்படி பேசுவா? அப்ப திண்டிவன் அமுதாவும் எடப்பாடி பழனிசாமி ஒன்னா? யாரை பார்த்து பாலிடால்னு சொல்ற? எடப்பாடி கேக்குறேன். பாலிடால் குடிக்க வேண்டியவன் யாருன்னு கேட்டா எடப்பாடி நீ. என்னைக்கு சசிகலா காலில் போய் முட்டி கால் போட்டு போய் சசிகலா காலில் விழுந்து சசிகலா கால் பிடிச்சி சசிகலா கால் உனக்கு முதலமைச்சர் பிச்சை போட்டுச்சு வக்காளி, அன்னைக்கே நீ பாலிடால் குடிச்சிருக்கணும். பாலிடால் எடப்பாடி பழனிசாமி. அதை தாண்டி இப்போ நீ பாலிடால் குடிக்கணும். ஏன்னு கேட்டா எவ்வளவு பெரிய கட்சி அதிமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி அதிமுக, அம்மையார் செல்வி ஜெயலலிதா கட்டி காப்பாத்தின கட்சி அதிமுக. யாருக்கும் தலைவணங்காது அந்த பொம்பளை. எனக்கு ஜெயலலிதா மீது 1008 கருத்து வேறுபாடுகள் உண்டு. ஆனா அந்த பொம்பளை ஜெயலலிதா யாருக்கும் தலைவணங்காது. ஆனா இன்னைக்கு போய் விஜயனுடைய குல்பியை செப்பிடுகிறிய எடப்பாடி பழனிசாமி, அவங்ககிட்ட போய் பிச்சை எடுக்கிறிய.
அவன் கட்சி ஆரம்பிச்சது உன்ன முதலமைச்சர் ஆக்கிறதுக்கா? அவனே 41 பேர் கொன்னு போட்டு எங்க இருக்கிறான்னு தெரியாம தலைமறைவா சுத்திட்டு இருக்கான் அவன் அவன் கட்சிக்காரங்களாம். போய் எடப்பாடி பழனிசாமி கிட்ட அந்த எடப்பாடி பழனிசாமி போய் விஜய் கிட்ட முட்டிக்கால் போட்டு குல்பியை சப்பி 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 அப்படி ஜூஸா குடிக்கிறிய, எங்கிட்ட கூட்டணிக்கு வா, கொடி அசைஞ்சிட்டாங்க, கொடி பறக்குது கொடி பறக்குது, புள்ளியார் சொல்லி வந்தாச்சு, எங்க கூட்டணி வலிமையாச்சுன்னு, எங்கள்கிட்ட பெரிய கூட்டணி வரப்போகுதுன்னு போயும் போய் அவன் அந்த பிளக்கா பையன் சில்லற பையன் விஜய் காலில் போய் உளுந்து கிடக்குறிய, பாலிடால் குடிக்க வேண்டியவன் யாருன்னு கேட்டா அவ்வளவு பெரிய கட்சி அதிமுக விஜய் கிட்ட அடமானம் வச்சிருக்கிற எடப்பாடி பழனிசாமி பாலிடால் குடிக்க வேண்டியவன் யாருன்னு கேட்டா நீ பாலிடால் குடிக்க. நேற்று வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இல்லை, நேற்று வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிவிட்டு நீ செய்திருக்கிற கொலை, கொள்ளை, ஊழல், ஊழலின் ஊற்றுக்கண் திராவிட முன்னேற்ற கழகம் என்று சொல்கிறாயே எடப்பாடி பழனிசாமி, ஊழலின் ஊற்றுக்கண் திமுக என்று சொல்லுகிறாயே, திமுக அரசாங்கம் திராவிட மாடல் சொல்லி சொல்லுகிறாயே எடப்பாடி பழனிசாமி, ஊழலின் ஊற்றுக்கண், ஊழலின் ஒட்டுமொத்த உருவம் யார் என்று கேட்டால் நீ எடப்பாடி பழனிசாமி. ஊழலை மறைப்பதற்காகத்தான் நீ கொடநாடிலே கொலை கொள்ளை செய்திருக்கிறாய். எனவே இப்படிப்பட்ட குற்றங்களை நீ செய்திருக்கிற காரணத்தால் இதை கண்டுபிடித்த பாஜக உன்னை அமித்ஷா கூப்பிட்டு மிரட்டி bjpக்கும் RSSக்கும் இன்னைக்கு மாமா வேலை பார்க்கிற அந்த சங்கி பையன் துக்ளக் குருமூர்த்தி உன்னை கூப்பிட்டு மிரட்டி வில்லனுக்கு கார் மாறி மாறி போற மாதிரி 3 கார் மாறி போய் அமித்ஷா காலில் உளுந்து பிச்சை எடுத்து என்னை ஜெயில போடாதவங்க கூட கூட்டணிக்கு வரேன்னு சொல்றதெல்லாம் கேட்கறேன்னு சொன்னேன். அப்போ பாலிடால் குடிக்க வேண்டியது யாருன்னு கேட்டா நீதான். ஐயோ எடப்பாடி டெட் பாடி, நீ பாலிடால் பழனிசாமி, நீ பாலிடால் குடிச்சிருக்கணும், நீ பாலிடால் குடிச்சிருக்கணும். வெக்கம் மானம் சூடு சொரண எதுவும் இல்லாமல் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நபர் யார் என்று கேட்டால் எடப்பாடி டெட்பாடி பழனிசாமி, நீ பாலிடால் குடிக்கணும். உனக்கு இல்லாத வரலாறு அரசியலை அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை கொண்டவர். கலைஞரின் பேரப்பிள்ளை, தளபதி வீரப்பிள்ளை, முரசொலி அறக்கட்டளை தலைவர் நின்ற முதல் தேர்தலில் வெற்றி பெறுகிறார், அமைச்சராகிறார், துணை முதலமைச்சர். இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகமே மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினை பாராட்டிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு எல்லாரும் எடப்பாடி பழனிசாமி காரி துப்புறாங்க. உனக்கு தெரியுமா? அது போயும் போய் விஜய் காலில் விழுறிய, bjp காலில் விழுற, அவன் 3வது முறை ஆட்சியில் இருக்கான். அது நீ திருடி புட்ட, கொலை பண்ணிட்ட, கொள்ளை அடிச்சுட்ட, உன் சம்பந்தி பல லட்சம் கோடி டெண்டர் கொடுத்துருக்கிற, முறைகேடு பண்ணிக்கிற, நம்பர் 1 திருட்டு அரசியல்வாதி யார் என்று கேட்டால் 10 ரூபாய் பழனிசாமி நீ. உனக்கு பல பேரு 10 ரூபாய் பழனிசாமி, பாலிடால் பழனிசாமி நீ. ஆனா அந்த bjp விஜய் கிட்ட போய்கிறையா, அவனை வலுக்கட்டாயமா கூப்பிடுறியே. நான் உனக்கு கேட்கிறேன் எடப்பாடிய, உன்னை முதலமைச்சராகிறது அவன் கட்சி ஆரம்பிச்சான். அந்த பொம்பளை பொறுக்கி குடிகாரன் விஜய் உன்னை முதலமைச்சராகிறது அவன் கட்சி ஆரம்பிச்சான். அவனுக்கு என்ன நோவுதான்? யூரின் போற பிளேஸ்ல விஜய்க்கு நான் நோவுதா உன்னை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு? என்ன எல்லாரும் தியாகிங்களா உன்னை முதலமைச்சர்? அதை எப்படி நீ முதலமைச்சர் ஆயிடுவ திமுக இருக்கும்போது?
ஒரு சுந்தரா டிராவல்ஸ் பஸ் ஏறின்னு, சுந்தரா டிராவல்ஸ் படம் பாத்தீங்கல்ல, மறைந்த நடிகர் முரளியும் வைகை புயல் நடிகர் வடிவேல் நடிச்ச படம். அந்த பஸ் சரியாவே ஓடாது, துபாகூர் பஸ். அந்த மாதிரி சுந்தரா டிராவல் டுபாகூர் ஏடிஎம்கே பஸ்ல ஏறின்னு நீ என்ன வேணாலும் பேசிட்டா அதை பார்த்து நாங்க சும்மா இருப்போமா? யாரடா சொல்ற பார்த்து பாலிடால்னு சொல்லி புறம்போக்கு நாய யாரை பார்த்து சொல்ற பாலிடான்னு? பாலிடால் குடிக்க வேண்டியது நீயா? பாலிடால் குடிச்சு சாக வேண்டிய எடப்பாடி பழனிசாமி நீ, 10 ரூபா பழனிசாமி நீ. மரியாதையா பேசு. மரியாதை இல்லாத பேசினா நீ ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு முன்னாள் முதலமைச்சராக இருந்திருக்கிறாய். எவ காலையோ ஒரு திருடி, ஒரு கொலகாரி, சூன்யக்காரி, ஜெயலலிதாவை கொன்னவோ அந்த கொலகாரி, அந்த திருட்டு முண்டை அவ சசிகலா காலில் போய் விழுந்துதான் அவ கால் போட்ட பிச்சை தான் உனக்கு முதலமைச்சர் பதவி. எப்படி 4 வருஷம் நீ முதலமைச்சரா இருந்த எடப்பாடி பழனிசாமி? எப்படி 4 வருஷம் நீ முதலமைச்சரா இருந்த? இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருக்கிற, எம்ஜிஆர் துவக்கான கட்சி ஜெயலலிதா கட்டி காப்பாத்தின அதிமுகவின் பொதுச் செயலராக இருக்கிறாய். அந்த மரியாதையை கௌரவமா பேசுற, முதலமைச்சரை வாயா போயான்னு பேசுற, என்ன என்ற ஒரு சிலத்துல அவயவன் பேசுற. அப்புறம் என்ன மயித்துக்கு நான் எடப்பாடி பழனிசாமிக்கு மரியாதை கொடுத்து பேசணும்? அப்புறம் போய் அந்த டிஎஸ்பி ஆபீஸ்லயும் குடியாத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குது. எந்த கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன ஒன்னும் புடுங்க முடியாது. மரியாதையா பேசுனா மரியாதையா பேசுவேன். உங்க கட்சி நாலாந்தர பேச்சாளர் நான் சொன்னேன், ஐட்டம் இந்தியா பேசுறான், அந்த திண்டிவனம் அமுதா பேசுவா. அவளை விட கேவலமா நீ எடப்பாடி பழனிசாமி பேசுறனா அப்படி அரசியல் ஆம்பளை ஐட்டமாயா? Are you callboy in politics? Are you pimp in politics? You Edappadi dead body, you Palidal Palaniswami, you 10 ரூபாய் பழனிசாமி. உனக்கு தான் பேச வருமா? எங்களுக்கு பேச வராதா? ஒரு பஸ் ஏறிக்கின்னு நீ யாரை பாத்தியா துண்டு சீட்டுன்னு சொல்ற? எடப்பாடி பழனிசாமி கேக்குறேன், நீ யாரை பாத்தியா துண்டு சீட்டுன்னு சொல்ற? கொயர் கொயரா பேப்பர் எத்தனை வரிய? நானெல்லாம் நீங்க பேசுறதெல்லாம் எழுதி வச்சுக்கிறது. ஏதாவது நீ மாத்தி பேசுவேன் நானும் பாக்குறேன், பேசுந்தே தான் பேசுறேன். ஏதாவது மாத்தி பேசுவேன்னு பாக்குறேன், பேசுந்தே தான் பேசுறேன். இப்ப புதுசா புடிச்சுக்கலாம். ஏன்னா அண்ணன் உதயநிதி கேட்கக்கூடிய கேள்விக்கு தெம்பும் திராணியும் அரசியல் ஆண்மையில எடப்பாடி பழனிசாமி அண்ணன் உதயநிதி கேட்கக்கூடிய கேள்விக்கு உன்னால் பதில் சொல்ல முடியவில்லை. அதனால பழனியாள்கிட்ட வந்துட்டான். வார்த்தா நீங்களா பாத்தீங்களா? விளக்கு குச்சி பாத்தீங்களாடா? நாளைக்கு இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வரப்போற தலைவன் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். அவர் கால் செருப்புக்கு கூட எடப்பாடி நீ சமம் கிடையாது. என்ன அப்பா, நாங்க என்னவோ இந்த ஆளு போய் bjp கூட்டணி சேர்த்துட்டாலும் நாங்க அப்படியே வயிறு எரிஞ்சு சாகுற மாதிரி. ஏய், நீ bjp போய் கூட்டணி சேர்ந்து எங்களுக்கு திருநெல்வேலி அல்வா கிலோ கிலோவா சாப்பிட்ட மாதிரி சந்தோஷமா இருக்கு. பால் வாத்துக்குது வயித்துல. அவன் கூட கூட்டணி போய் எவனா உருப்பட்டுக்கிறானா bjp கூட்டணி போய்? நீ கேட்கலாம், 2001 நீ போனிய, நீ bjp கூட்டணி போனேன்னு. You bloody nonsense, you pimp. 10 ரூபாய் பாட்டில் பழனிசாமி, பாலிடால் பழனிசாமி அன்னைக்கு bjp கூட்டணி போனது எங்களை காப்பாத்துறதுக்கு இல்ல. பாஜகவில் ஒரு நல்ல மனிதர், very good leader in wrong party என்று தலைவர் கலைஞர் சொன்னாரு. வாஜ்பாய், பாரத் ரத்னா வாஜ்பாய். அந்த வாஜ்பாய் உங்க அம்மா நட்டாத்துல கவுத்து விட்டுருச்சு, கவுத்து விட்டாங்க வாஜ்பாய் ஆட்சியை. அன்றைக்கு அந்த வாஜ்பாய் என்ற நல்ல மனிதரை இந்த நாட்டிலே பிரதமராக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்தால் பாஜகவோடு 2001 திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி சேர்ந்து வாஜ்பாய் அவர்களை இந்த நாட்டிலே பிரதமராக்கியவர் தலைவர் கலைஞர். வாஜ்பாய் அவர்களை இந்த நாட்டிலே பிரதமராக்கிவிட்டு எந்த சிறுபான்மை சமுதாய இஸ்லாமியர்களுக்கு பாஜக விரோதி பாபர் மசூதி இடித்தார்களோ பாஜக, அதே பாஜக ஆட்சியை ஆதரவளித்து வாஜ்பாய் இந்த நாட்டின் பிரதமராக்கி பாஜக ஆட்சியிலே நம் தமிழ் இஸ்லாமியர் ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையைச் சேர்ந்த அப்துல் கலாம் அவர்களை இந்த நாட்டில் ஜனாதிபதியாக்கி பாஜக ஆட்சியிலே வரலாற்று படைத்த தலைவன் முத்தமிழறிஞர் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற டாக்டர் கலைஞர் என்ற வரலாறு 10 ரூபாய் பாட்டில் எடப்பாடி பழனிசாமி உனக்கு தெரியுமா தெரியாதா? நாங்க சேர்ந்த பாஜக வேற, அது வாஜ்பாய்க்காக. இன்னைக்கு இருக்கிற பாஜக என்ன எங்களுக்கு என்ன வைத்து எங்களுக்கு சந்தோஷயா? மக்களை அவங்க எல்லா பாட்டாளி மக்கள் கட்சியை முடிச்சுட்டான். வடமாநிலத்தில் ராம்விலாஸ் பஸ்வான் பெரிய லீடர், ஒரு கட்சியை முடிச்சான். பல மாநிலங்களிலே பல கட்சியை முடிச்சுட்டு இருக்கான். பாட்டாளி மக்கள் கட்சியை முடிச்சிட்டானா அடுத்து உன் கட்சியை காலி பண்ண போறான், அதிமுக காலி பண்ண போறான். உங்க குடுமி எல்லாம் அவன் கையில இருக்கு. பீகார்ல தூக்கி போடுறவொடனே ஒருத்தா பயந்து போய் காலில் விழுந்தீங்கல்ல, எடப்பாடி பழனிசாமி இருந்து முன்னாள் மந்திரிங்க அத்தனை பேர் போய் அமித்ஷா கிட்ட போய் விழுந்தீங்கல்ல, போலோ அமித்ஷாஜி, போலோ அமித்ஷாஜி, போலோ அமித்ஷாஜி, அவன் காலில் விழுந்தீங்கல்ல. நீ அவங்க கூட கூட்டணி சேர்ந்தானே எனக்கு சந்தோஷம். இப்போ நீ என்ன பண்ற, நீ ஆட்சிக்கு வரணும், நீ ஜெயிச்சிடணும்னு சொல்லி விஜய் கிட்ட போய்க்கிற. அப்பா உன்ன மாதிரி குல்பேஸ் அப்புறம் யாருமே இல்ல. டெட் பாடி எடப்பாடி, 10 ரூபாய் பாட்டில் எடப்பாடி, பாலிடால் எடப்பாடி, உன்ன மாதிரி குல்பேஸ் அப்புறமா இந்த நாட்டுல உலகத்துல எவனுமே இருக்க மாட்டான். சப்பரம் சப்பரம் சப்பரம், அவனும் வேணா வேணான்னு குல்பேச மறைச்சிக்கிறான் விஜய். இருந்தாலும் இந்த ஆள் சப்பரம் சப்பரம் எடப்பாடி பழனிசாமி கொடி பறக்குதே, கொடி பறக்குதே, கொடி பறக்குதே, கூட்டணி வலிமையாச்சு ஸ்டாலின் அவர்களே, கொடி பறக்குதே, கொடி பறக்குது, புள்ளியார் சொல்லி போட்டாச்சு. இவனே ஆட்டுறான் அவன் கொடிய, அவன் அவன் ஆட்டட்டடா. எடப்பாடி 10 ரூபாய் பாட்டிலு பாலிடால் எடப்பாடி பழனிசாமி விஜய் இது அவன் அவன் ஆட்டுட்டோம். நீ ஏன் அவன் ஆட்டி கிளப்பி அவன் குளிப்பி வச்ச போய் நீ ஏன் சப்பற, என்கிட்ட கூட்டணிக்கு வா, என்கிட்ட கூட்டணிக்கு வா, என்கிட்ட கூட்டணிக்கு வான்னு கேடு கட்ட எடப்பாடி பழனிசாமி, நீ எங்களை பத்தி பேசுறியா? போதைப் பொருட்களை பத்தி நீ பேசுறியா? போதைப் பொருட்களை உன்னுடைய தலைவி மறைந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா பான்பரா குட்கா மாணிச்ச நான்ஸ் போன்ற போதைப் பொருட்களை தடை செய்தார். ஆனால் ஜெயலலிதா மறைந்த பிறகு அந்த நாட்டின் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி சசிகலா காலிலே விழுந்து சசிகலா கால் போட்ட பிச்சையால் இந்த நாட்டின் முதலமைச்சராக வந்த எடப்பாடி பழனிசாமி, நீ என்ன பண்ண? குட்கா விஜயபாஸ்கர், அந்த புதுக்கோட்டை விஜயபாஸ்கர், அவன் MBBS படிச்ச டாக்டர், அவன் என்ன வேலை பார்த்தான் பார். ஜெயலலிதா ஆட்சியில அதிமுக ஆட்சியில தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களுக்கு ஒட்டுமொத்த ஏஜெண்டா செயல்பட்ட யாருன்னு கேட்டா புதுக்கோட்டை விஜயபாஸ்கர். அவன் மேலே சிபிஐல கேஸ் இருக்கு.
ஆன்சு, பான்பராகு, மாணிச்சந்து, குட்கா எல்லா போதைப் பொருட்களை வித்தான். எங்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் 2026 தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே திமுக எம்எல்ஏக்கள் அந்த போதைப் பொருட்கள் அந்த ஆன்சு, குட்கா, மாணிச்சந்து, பான்பராக் எத்தனை அப்படியே சட்டமன்றத்துல கொட்டினாங்க ஜெயலலிதா முன்னணியில. இதை பாருன்னு சொல்லி ஜெயலலிதா அவர்களால் அமைக்கப்பட்ட அதிமுக ஆட்சியிலே எடப்பாடி பழனிசாமி சசிகலா காலில் வந்து முதலமைச்சர் ஆனாரு. அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு முன்பு அதிமுகவினருக்கு முன்பு அதை எடுத்து போய் அப்படியே எல்லாத்தையும் கொட்டினாங்க, எல்லாத்தையும் கொட்டினாங்க. அப்ப நீங்க என்ன கைட்டு நின்றீங்க எடப்பாடி பழனிசாமி? யாரா போதைப் பொருட்களை வித்திருக்கிறது? நீ இன்னைக்கு போயிட்டு காலில் விழுந்து கிடக்குறிய பாஜக, அவன் ஆட்சி செய்யற குஜராத் மாநிலத்தை மோடி பிறந்த மாநில துறைமுகத்துல கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு வந்த போதைப் பொருட்களை காணாம போயிடுச்சு. அந்த bjp RSS கார இந்தியா முழுக்க அவன் தான் சப்ளை பண்ணி அவன் தான் நீ வித்துனுக்கிறான். அவனுக்கு நீ ஜால்ரா ஆட்சின்னு அவனுக்கிட்ட நீ கூலிக்காரனா இருக்கிற நீ போய் bjp கேளு அந்த கேள்வியை. யார வந்து அந்த கேள்வியை கேட்கிற? டாஸ்மாக் கடை, டாஸ்மாக் கடை, டாஸ்மாக் கடைன்னு பேசுறேன். டாஸ்மாக் கடை கொண்டு வந்தது யாரு? யார்? எடப்பாடி. பாலிடால் எடப்பாடி, 10 ரூபாய் பாட்டில் எடப்பாடி. டாஸ்மாக் கடையை கொண்டு வந்தது யாரு? உங்க அம்மா செல்வி ஜெயலலிதா தான் கொண்டு வந்துச்சு, உங்க ஆத்தா தான் கொண்டு வந்துச்சு. எடப்பாடி 10 ரூபாய் பாட்டில் பாலிடால் எடப்பாடி பழனிசாமி உங்க ஆத்தா தான் கொண்டு வந்துச்சு, செல்வி ஜெயலலிதா தான் கொண்டு வந்துச்சு டாஸ்மாக் கடையை. அன்னைக்குல இருந்து டாஸ்மாக் கடை இருக்குது. ஏன்னா திமுக டாஸ்மாக் கடை கொண்டு வந்துச்சு. 10 ரூபாய் பாட்டிலுக்கு மேல வித்து வந்து ஜெயலலிதா ஆட்சியிலே வித்தாங்க. டாஸ்மாக் ஒரு கடை ஏன்டா கொண்டு வந்தாங்க? அந்த அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவங்களே சரக்கு தயாரிச்சாங்க. இந்த இந்தியாவிலே முதல் முதல் மதுபான ஆலையை தயாரித்த மதுபான ஆலையை துவங்கியது யார் என்று கேட்டால் இந்தியாவிலே முதல் முதல், இன்னைக்கு திமுக கார சொல்றேன், ஆனா இந்தியாவில் முதல் முதல் மதுபான ஆலை திறந்த அரசியல்வாதி யார் என்று கேட்டால், முதலமைச்சர் யார் என்று கேட்டால் முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதாவும் செல்வி ஜெயலலிதாவை கொன்ற கொலைக்காரி சதிகாரி சூனியக்காரி சசிகலா, இவங்க ரெண்டு பேர் மிடாஸ்ல அவங்க தயாரிச்ச பிராந்தி, ஜின்னு, விஸ்கி, ரம்மு, பீரு, அந்த சாராயத்தை வியாபாரம் செய்யணும். அந்த தனியாருக்கு வித்தா நமக்கு அவ்வளவு வருமானம் இருக்காது, நம்மளே நம்ம கடையில விற்பனை செய்யலாம்னு சொல்லி ஜெயலலிதா சசிகலாவுடைய மிடாஸ் கம்பெனியில தயாரிக்கப்படுகிற மதுபானங்களை விற்பனை செய்வதற்காகவே இனி அரசாங்கமே மதுபான கடை நடத்தும் என்று டாஸ்மாக் கடை திறந்தவர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா. அதுவும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அப்போதுல இருந்தே 10 ரூபாய் பாட்டிலுக்கு வாங்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி 10 ரூபாய்க்கு பாட்டில் வாங்கி பாட்டிலுக்கு 10 ரூபாய் வாங்குறது எடப்பாடி பழனிசாமி. அதுல உனக்கு ஒரு பாட்டிலுக்கு 6 ரூபாய் கமிஷனு, மீதி மந்திரிகளுக்கு அதிகாரிகளுக்கு உன் ஆட்சியில யாரை பார்த்துடா சொல்ற 10 ரூபாய் பாட்டில்னு? ஆனா செந்தில் பாலாஜி மூத்திரத்தை குடிச்சா கூட எடப்பாடி பழனிசாமிக்கு புத்தி வராது. பாட்டு பாடுறான் ஈரோடுல இங்க இருந்து 10 ரூபாய், அங்க இருந்து 10 ரூபாய். நீ பல கோடி ஆச்சு, கொலைகாரன் ஆச்சே, ஊட்டி கொடநாடு கொலை கொள்ள பண்ண கொலைகாரன் ஆச்சே, நீ பேசுறியா? அமைதிப்பட அமாவாசையோட மோசமான பிராட் பொலிட்டீஷியன் எடப்பாடி பழனிசாமி நீ பேசுறியா? யாரை பத்தி பேசுற?
ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்று சொல்ற எடப்பாடியை எந்த ஊழலிலே திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த யார் தண்டிக்கப்படுகிறார்? ஊழலுக்காக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்படவில்லை. 10 ரூபாய் பாட்டில் எடப்பாடி பழனிசாமி, பாலினால் எடப்பாடி பழனிசாமி. ஊழலுக்காக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கலைக்கப்படவில்லை. இலங்கை தமிழர்களை ஆதரித்தவனுடைய ஒரே காரணத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கலைக்கப்பட்டது. அன்றைக்கு பச்சை தமிழர் பெருந்தலைவர் காமராஜர் கைது செய்ய சொன்னார்கள். கைது செய்ய மாட்டோம் என்று சொன்ன ஒரே காரணத்தால் விசா பிரகடனம் செய்து, எமர்ஜென்சியை பிரகடனம் செய்து எங்கள் ஆட்சி கலைக்கப்பட்டது. ஊழலுக்காக கலைக்கப்படவில்லை. ஊழல் குற்றச்சாட்டு என்னென்னவோ ஊழல் குற்றச்சாட்டு, டெட் பாடி 10 ரூபாய் பாட்டில் பாலிடால் பழனிசாமி சொல்றிய, எந்த ஊழல் குற்றச்சாட்டு தலைவர் கலைஞர் சுமத்தப்பட்டதோ அந்த ஊழல் குற்றச்சாட்டு சுமந்தப்பட்ட சர்க்காரின் அதிகாரியை அந்த ஊழல் குற்றச்சாட்டு எம்ஜிஆர் ஆட்சியில கலைத்து விட்டார். இது பொய்யான குற்றச்சாட்டு என்று எந்த ஊழல் குற்றச்சாட்டிலே தலைவர் கலைஞர் தண்டிக்கப்பட்டிருக்கிறார் சொல்லு? திமுக இருக்கிற யாராவது ஊழல் குற்றச்சாட்டு தண்டிக்கப்பட்டிருக்காரா? நீ ஆவன்னா என்ன சொல்வீங்க? பெற்ற மன்னனா ராசா அக்கா கனிமொழி சொல்வீங்க. விசாரணை கைதியாக திகார் ஜெயிலில் இருந்தார். ஆனால் சிபிஐ நீதிமன்றத்தில் ராஜா குற்றமற்றவர், ராஜாவோடு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அனைவரும் குற்றமற்றவர் என்று தீர்ப்பு வாங்கி கொண்டு வெளியே வந்து இன்றைக்கு கூட எந்த நீதிமன்றத்துக்கு சென்றாலும், சர்வதேச நீதிமன்றத்துக்கு சென்றாலும் செப்டம்பர் வழக்கில் நானே வாதிட தயார் என்று அண்ணா ராஜா ஆண்மையோடு சொல்கிறார். அந்த ஆண்மை 10 ரூபாய் பாட்டில் டெட் பாடி பாலினால் பழனிசாமிக்கு உண்டா? யார் யார் ஊழலுக்காக ஆட்சி கலைக்கப்பட்டது? ஊழலில் ஊற்றுக்கண் யார்? அவங்க அம்மா செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும் பொழுது 3 முறை சிறைக்கு சென்றவர் யார்? 3 முறை சிறைக்கு சென்றவர் ஜெயலலிதா. என்ன தில்லையாடி வள்ளியம்மாளா ஜெயலலிதா? வேலு நாச்சியாரா ஜெயலலிதா? அன்னை தெரேசாவா ஜெயலலிதா? யார் ஜெயலலிதா? என்ன ஜான்சி ராணியா ஜெயலலிதா? ஊழல் செய்துவிட்டு நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டவர். 2 முறை முதலமைச்சர் பதவி இழந்தவர், 3 முறை சிறைக்கு தண்டவர், சிறை தண்டனை பெற்றவர். முதலமைச்சராக இருக்கும் பொழுது 2 முறை சிறை தண்டனை பெற்று ஜெயலலிதா மட்டும் அப்போலோ மருத்துவமனையிலே சசிகலாவால் கொலையாகாமல் இருந்திருந்தால் ஜெயலலிதாவை கொன்ற கொலைகாரி, சூனியக்காரி, சதிகாரி, திருடி அந்த சசிகலாவுக்கு 4 வருடங்கள் சிறை தண்டனை. பரப்பன அக்ரஹார சிறையில ஊதுவத்தி ஊட்டி நின்ற சசிகலா அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட ஜெயிலுக்கு போயிருக்கணும். அவர் இறந்துவிட்ட காரணத்தால் அந்த தண்டனை அவருக்கு பொருந்தாது என்று நீதிபதி தீர்ப்பளித்தார். அன்றைய குன்னா கொடுத்தாரு நீதிபதி ஒரு தீர்ப்பு. ஜெயலலிதாவுங்க சிறை தண்டனை கொடுக்கல. யார் குற்றவாளி? யார் ஊழல்வாதி? ஊழல் என்று சொன்னால் ஜெயலலிதா, ஜெயலலிதா என்று சொன்னால் ஊழல். திமுகவின் கொடியை மோந்து பார்த்தால் திமுகவின் கொள்கை வாடை அடிக்கும், கலைஞர் ரத்த வாடை அடிக்கும். அதிமுகவின் கொடியை மோந்து பார்த்தால் ஜெயலலிதாவின் ஊழல் வாடை, எடப்பாடி பழனிசாமியின் ஊழல் வாடை, அதிமுக முன்னாள் அமைச்சருடைய ஊழல் வாடை தான் அடிக்கும். யாரை பார்த்தா ஊழல் கட்சின்னு சொல்ற? யாரை பார்த்தா ஊழல் ஆட்சின்னு சொல்ற? ஊழலுக்காக கலைக்கப்பட்ட கட்சின்னு நீ எது பேசினாலும் கேட்கறவெல்லாம் கேனைய நினைச்சா KR Vijaya கொண்டில KTV தெரியும்னு சொல்லுவாங்களா? பார்த்து பேசணும். உணவுதான் பேச வரணும்னு சொல்லி பேசக்கூடாது. நான் எடப்பாடிக்கு சொல்றேன், திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர். என்ன மயிரிடா எடப்பாடி உங்கள்கிட்ட திறமை இருக்கு? எங்க தலைவர் தளபதியை பார்த்து திறமையற்ற முதலமைச்சர் என்று உனக்கு என்னடா திறமை இருக்குது? கொஞ்சம் எனக்கு சொல்ல, உனக்கு என்ன திறமை? என்னடா அவரை பார்த்து பொம்மைன்ற? சும்மா எந்திரன் போல் செயல்படுகிறார். இரவு பகல் என்று மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு மட்டும் 10,000 கிராம சபை கூட்டங்களை கூட்டுறார். 10,000 கிராம சபை கூட்டங்களை கூட்டி வீடியோ கான்பரன்ஸ்ல எல்லார்ட்டையும் பேசுறார். குறை எதுனா இருந்தா சொல்லு, முதலமைச்சர் உங்ககிட்ட பேசுறாருன்னு பயந்துன்னு என்ன பாராட்டாத, குறை இருந்தா சொல்லுன்றார். மக்களின் முதலமைச்சராக, மக்களோட மக்களாக, மக்களை ஒருவனாக, உங்களில் ஒருவனாக முதலமைச்சர் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவரை பார்த்து பொம்மை முதலமைச்சர் என்று சொல்லுகிற கேடுகட்ட சசிகலா காலிலே விழுந்து சசிகலா காலை நக்கிய எடப்பாடி டெட் பாடி 10 ரூபாய் பாட்டில் பாலிடால் பாட்டில் பாலிடால் எடப்பாடி பழனிசாமியே யாரை பார்த்த பொம்மை முதலமைச்சர் என்று சொல்லுகிறார்? விஜய் காலை நக்கி கொண்டிருக்கிற, விஜய் காலை நக்கி கொண்டிருக்கிற, விஜய் காலை நக்குகிற கூட்டணிக்காக விஜய் இடத்துல பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற எடப்பாடியே, விஜய் கால் நக்கி டயர் நக்கி எடப்பாடி பழனிசாமி யாரை பார்த்தடா சொல்ற பொம்மை முதலமைச்சர்னு? என் தலைவர் தலைவர் தளபதியா பொம்மை முதலமைச்சர். ஓய்வு இல்லாமல் உழைத்து விட்டு ஓய்வுக்கு ஓய்வு கொடுத்து விட்டு மெரினாவில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிற முத்தமிழர் டாக்டர் கலைஞர் தலைவர் கலைஞரின் இதயத்தை இரவலாக பெற்றிருக்கிற தலைவன் எங்களுடைய தலைவர் தளபதி. அவரா பொம்மை, நீடா பொம்மை. அமித்ஷா கீ கொடுக்குற மாதிரி ஜங்கு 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 டிங்கு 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 ஜங்கு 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 டிங்கு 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 டான்ஸ் ஆடுற பொம்மை. தஞ்சாவூர் பொம்மையாவது காத்துக்கு தலை ஆட்டம், ஆட்டி விட்டா தலை ஆட்டம். ஆனா அமித்ஷா கீ கொடுத்ததா செயல்படுற பொம்மை டெட் பாடி எடப்பாடி நீ பொம்மை. 10 ரூபாய் பாட்டில் எடப்பாடி நீ, பாலிடால் பொம்மை எடப்பாடி டெட் பாடி நீ. யாரை பார்த்து சொல்ற? யாருக்கு திறமை இல்லைன்னு சொல்ற? திறமை இல்லாதவன் நீ, திருட்டு பையன் எடப்பாடி நீ. எங்க முதலமைச்சரை பார்த்து திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், வக்காலி எடப்பாடி பழனிசாமிக்கு சொல்றேன், உன்னால முடிஞ்சா ஒருத்தனுக்கு பிறந்திருந்தா நீ அடுத்து எதிர்கட்சி தலைவராக பார்க்கலாம். ஆனா அதிமுக தான் எதிர்கட்சியா வரணும்னு நான் விரும்புறேன். நீ பண்ற அரசியல் அது கூட வர மாட்டேன். விஜய் கூட வந்துட்டா நீ ஜெயிச்சிருவியா? நான் திரும்பி திரும்பி கேட்கிறேன், அவனா பைத்தியக்காரனா? சரி, அப்படியே வரான்னு வச்சுக்கோ விஜய், அப்படியே விஜய் உங்ககிட்ட வரான்னு வச்சுக்கோ, நீ ஜெயிச்சிருவியா? அவனை இன்னும் காரி துப்புவாங்க மக்கள். என்னடா பாஜக எதிரி என்று என்ன அங்க போய் பாஜக குல்பேஸ் தப்பினுக்கிறேன். விஜயும் வரட்டும், bjp வச்சுக்கோ, இன்னும் எவன் வரான் அவங்ககிட்ட லெட்டர் பேட் கட்சி, எந்தெந்த கட்சி எல்லாவனையும் வச்சுக்கோ, நீ எப்படி ஜெயிக்கிற பாக்குறேன்.
2026 காணாம போகிற அரசியல்வாதிகளில் முதல் நபராக எடப்பாடி பழனிசாமி. அதனால எடப்பாடிக்கு சொல்றேன், நான் இந்த மாதிரி பேசுனதில்ல. யாரை பார்த்துடா சொல்றேன் எடப்பாடி யாரை பார்த்துடா சொல்ற பாலிடால்னு சொல்லி, ரெட்டி பாஸ்டர் யாரை பார்த்து சொல்ற பாலிடால்னு சொல்லி மரியாதை பேசுறல. உங்க கட்சியில இருக்கிற நாலாந்தர பேச்சாளர் அந்த ஐட்டம் பேசுற மாதிரி ஆம்பளை ஐட்டம் அரசியல் ஐட்டமா இருக்கிற எடப்பாடி, நீ குடுறா பாலிடால் குடிச்சு நீ சாவுடா, நீ சாவு. விஜய் காலில் போய் உழுந்து கிடக்குற, விஜய் குல்பிய சப்பர போயிட்டு என்கிட்ட கூட்டணி வடாங்க பிச்சை எடுத்துக்கிற, அதுக்கு நீ குடிடா பாலிடால, பாலிடால் குடிச்சு சாவு. நான் எடப்பாடி ஒண்ணு மட்டும் கடைசியா தெரிய சொல்லிக்கிறேன். எடப்பாடி, நீ யாரை பார்த்து உனக்கு என்ன வரலாறு இருக்குது, நீ கலைஞர் பேர புள்ள, ஸ்டாலினுடைய பையன் சொல்ற, இதுல பாலிடால் வேற புதுசா சொல்லிக்கிற, என்ன சொல்றது? நான் எடப்பாடி சொல்றேன், அவர் முதலமைச்சரா வருவார், அப்ப நீ சட்டமன்ற உறுப்பினரா இருக்கணும்னு நான் விரும்புறேன். உனக்கு கடவுள் வந்து நீண்ட ஆயுள் கொடுக்கணும். யாரை நீ விமர்சனம் பண்ணிருக்கிறியோ, ஒரு பொறுக்கி பரதேசி பண்டார நாய் மாதிரி பார்த்தா நீ விமர்சனம் பண்ணிக்கிறியோ, அண்ணன் உதயநிதி அவர் உன்னை குறித்து பேசும்போது என்ன சொன்னார்னா, என்ன சொல்றது, எடப்பாடி பழனிசாமி அது அண்ணன்னு சொல்றார் புறம்போக்கு உன்னை பார்த்து, எடப்பாடி பழனிசாமி 100 ஆண்டுகள் கடந்து வாழ வேண்டும், வாழுகிற காலமெல்லாம் ஆயுளோடு இருக்க வேண்டும், அவரே தொடர்ந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கணும். யாரு நீ பாலிடாலி 10 ரூபாய் பாட்டில் டெட் பாடி எடப்பாடி உன்னை சொல்றார். எங்க நாளைய முதல் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் 100 ஆண்டுகள் கடந்து எடப்பாடி வாழ வேண்டும், அவரே எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டும், அவரே அதிமுக பொதுச் செயலாளராக இருந்தால் எங்களுக்கு எந்த பிரச்சனை இல்லைன்னா, அப்ப நீ எவ்வளவு டம்மி பேசினா அவர் சொல்லிக்கிறார் பாரு, அவரை பார்த்து நீ பேசுற ஒதுக்கி. நாளை இன்னொரு பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Gudiyattam kumaran.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?